Chinna Marumagal சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். தமிழ் செல்வி எப்படியாவது கிடைச்ச வாய்ப்பை நல்லபடியாக பயன்படுத்தி டாக்டர் ஆகணும், நம்மளை அவமானப்படுத்துகிற எல்லார் முன்னாடியும் நாம் தலை நிமிர்ந்து வாழ்ந்து காட்டணுன்றதுக்காக வசந்தி கிட்ட மெதுவாக டாக்டர் படிப்பை பற்றி பேசுகிறாங்க. இதை கேட்ட வசந்தியும், என்ன தமிழ் செல்வி இப்படி சொல்லிட்டு இருக்க, ஒரு லட்ச ரூபா பணமா, அம்புட்டு பணத்துக்கு எங்கே போகிறது? நீ பெரிய படிப்பெல்லாம் படிக்கணும்னு ஆசைப்படுறது சரிதான், ஆனால் நம்மக்கிட்ட இருக்கிற நகையை வச்சு பணத்தை ஏற்பாடு பண்ணாலும் அவ்வளோ பணம் வராது. சரி நீ கண் கலங்காத, கண்டிப்பாக நான் எனக்கு தெரிஞ்சவங்க கிட்ட பணத்தை கேட்டு நான் ஏற்பாடு பண்ணுறேன். நீ படித்து முன்னேறினா அதுவே போதும். நீ எவ்வளோ கஷ்டப்படுறன்னு எனக்கு தெரியும். நாங்கள் மட்டும் உன்னை படிக்க வச்சுருந்தா உனக்கு இப்படி ஒரு கல்யாணமும் நடந்திருக்காது, இந்த நிலைமையும் உனக்கு வந்திருக்காது. உனக்காக இல்லைனாலும் அந்த ராஜாங்க வீட்டு வாரிசுக்காகவாது நீ படித்து முன்னேறி காட்டணும். அப்போதான் உன் மேலே தப்பு இல்லைன்னு அந்த சேதுவுக்கும் புரியும், நீயும் தலை நிமிர்ந்து வாழ முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வசந்தி தனக்கு தெரிஞ்ச எல்லார்கிட்டையும் தமிழ் செல்வியோட படிப்பு விஷயத்தை பற்றி பேசி பணம் கேட்குறாங்க. ஒவ்வொருத்தரும் வசந்தியை கேள்வி கேட்டு அவமானப்படுத்துகிறாங்க. உன் குடும்பம் இருக்கிற லட்சணத்துக்கு இப்போ உன் பொண்ணுக்கு இந்த படிப்பெல்லாம் தேவையா? பெரிய வீட்லையே வாழாம தானே உங்கள் வீட்டில் வந்து இருக்காங்க. பேசி பொண்ணு அந்த வீட்டுக்கு மருமகளை அனுப்பி விடுறதை விட்டுட்டு என்னவோ படித்து இந்த தமிழ் செல்வி முன்னேற போகிற மாதிரி இவ்வளோ நம்பிக்கையாக பணத்தை கேட்டு வந்திருக்கிறியேன்னு கேட்குறாங்க. ஏற்கனவே கடன் வாங்கியிருக்க அந்த செல்லப்பாண்டியே பணத்தை திருப்பி கொடுக்காதப்ப எந்த ஒரு நம்பிக்கையில் நீ கேட்குறேன்னு பணத்தை தர முடியும் வசந்தி அப்படின்னு தமிழ்செல்விக்காக வசந்தி பணம் கேட்டு போன இடத்துல செல்லப்பாண்டிய காரணமாக வச்சு ஒவ்வொருத்தரும் வசந்தியை அவமானப்படுத்தி அனுப்புனதுனால என்ன செய்யனே தெரியலையே, என் பொண்ணு இம்புட்டு ஆசைப்பட்டு டாக்டர் ஆகணும்னு நினைக்கும் போது பணம் கொடுத்து கூட உதவ முடியாத ஒரு நிலமையில இருக்கேன்னா அது எல்லாத்துக்கும் காரணம் என் வீட்டுக்காரர் தான். ஆனாலும் என்னால் முடிஞ்ச அளவு தமிழ்செல்விக்கு உதவி செய்யணும்னு எல்லாரும் திட்டினதாலையும் அவமானப்படுத்தி பேசினதாலையும் கண் கலங்கிக்கிட்டே வசந்தி வீட்டுக்கு வராங்க. இங்கே ஈஸ்வரி போஸ் மேலே எந்த தப்பும் வரக்கூடாது, இங்கே ஹாஸ்பிட்டல் வரைக்கும் ராஜாங்கம் போனதுக்கு காரணம் போஸ் தான் அப்படின்னு யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு ஒரு ஆளை கூப்பிட்டு நிறைய பணம் கொடுத்து நான் தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம்னு நீ ஏன் போலீஸ்கிட்ட போய் உண்மையை சொல்கிற மாதிரி சொல்லி அங்கே நீ மாட்டிக்கிட்டேன்னா உன் குடும்பத்துக்கும் உன் பசங்களுக்கும் எவ்வளோ பணம் தேவைப்பட்டாலும் நான் உதவி செய்வேன், ஏன் உன் பசங்களோட கல்யாணத்துக்கு கூட நான் எல்லா செலவையும் எடுத்துக்கிறேன், ஆனால் நீ என்னை பற்றியும் போஸை பற்றியும் யார்கிட்டையும் எந்த உண்மையும் சொல்லிடக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே அந்த ஆளும் பணத்துக்கு ஆசைப்பட்டு போலீஸ்கிட்ட ஈஸ்வரி சொன்ன மாதிரியே சொல்லிடுறாரு. நான் தான் காரணம், நான் நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணியிருந்தேன், அதனால தான் தெரியாமல் ராஜாங்கத்துக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை வர்றதுக்கு காரணம் நான் தான் அப்படின்னு போலீஸ்கிட்ட உண்மையை சொல்கிற மாதிரி சொல்லி இங்கே ஈஸ்வரிக்காக ஒத்துக்கிறாரு. இந்த விஷயம் ராஜாங்கத்துக்கு தெரிய வந்த உடனே என்ன செய்யறது, அன்னைக்கு நடந்த பிரச்சனையால் நான் தான் நடந்து போகும்போது நிதானமே இல்லாமல் சரியாக நடந்து போகல போல, என்னாலேயே பிரச்சனை வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்ல உடனே இதை கேட்டுட்டு ரொம்ப கோவப்படுறாரு சேது. என்னப்பா இது, நீங்கள் ஹாஸ்பிட்டலில் கண் முழிக்காமல் இருந்தப்ப எவ்வளோ கஷ்டப்பட்டோன்னு எங்களுக்கு தான் தெரியும். செய்கிற தப்பெல்லாம் செஞ்சுட்டு உண்மையை சொல்லி போலீஸில் வந்து அந்த ஆள் மாட்டிக்கிட்டானா அது யாருன்னு பார்த்து அவனை வெளுத்து வாங்க போகிறேன்னு சொல்கிறாரு. உடனே ஈஸ்வரியும், சேது உன் வாழ்க்கையே பெரிய பிரச்சனையில் இருக்குது, போலீஸ் தான் தப்பு செஞ்சது யாருன்னு கண்டுபிடிச்சிட்டாங்கல்ல, அதை விட்டுட்டு பேசாமல் நீ தமிழ் செல்வி கூட ஒன்று சேர்ந்து வாழ்கிற வழியை பாரு. நீயும் கல்யாணம் ஆனதுக்கப்புறமா தமிழ் செல்வி கூட பெருசாக சந்தோஷமாக வாழ்ந்ததே இல்லை. உன் அப்பா உன் அம்மான்னு எல்லாரும் ஆசைப்பட்ட மாதிரி நீ குடும்பமாக வாழ வேண்டாமா அப்படின்னு இங்கே எல்லாரோட மனசையும் மாத்துற மாதிரியும் போஸ் மேலே யாருக்கும் சந்தேகம் வரக்கூடாதுன்னு இங்கே சேதுவுக்கு ரொம்ப நல்லது செய்கிற மாதிரி பேசுகிறாங்க ஈஸ்வரி. ஈஸ்வரி இப்படி பேசுகிறத கேட்டுட்டு சாவித்திரிக்கும் தாமரைக்கும் கொஞ்சம் கூட பிடிக்கல. ஈஸ்வரி நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு பார்த்தா அவங்க தமிழ் செல்வியை வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வரணும்னு நினைக்கிறாளா, இனி இந்த ஈஸ்வரியை என்னைக்கும் நம்பக்கூடாதுன்னு சாவித்திரிக்கும் தாமரைக்கும் ரொம்ப கோபம் வருது. ஆனால் ஈஸ்வரி இப்படி தமிழ் செல்விக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறத சேதுவால் ஏற்றுக்க முடியாமல், என்ன சின்னம்மா நீங்கள் இனி தமிழ் செல்வியை பற்றி தமிழ் செல்வியோட பேச்சே இந்த வீட்டில் யாரும் எடுக்கக்கூடாது. குடும்பத்தை ஏமாற்றிட்டு போனவ வீட்டை விட்டு வெளியில் போனது போனதாகவே இருக்கட்டும், நான் எதுக்கு தமிழ் செல்வி கூட ஒன்று சேர்ந்து வாழணும் அப்படின்னு கேட்குறாங்க. உடனே ஈஸ்வரியும் இங்கே ராஜாங்கத்துக்கிட்ட ஏதோ சேது தமிழ் செல்வி மேலே இருக்கிற கோவத்தில் பேசினாலும் சேது இப்படியே இருந்தால் சரிப்பட்டு வருமா மாமா, நீங்கள் தான் சேதுவையும் தமிழ் செல்வியும் ஒன்று சேர்த்து வைக்கணும், சேது குடும்பமாக இருந்தால் நல்லா இருக்கும்ல அப்படின்னு ராஜாங்கத்துக்கிட்ட சொல்ல உடனே ராஜாங்கமும் வேண்டாம் ஈஸ்வரி, இதில் என் பையன் சேது என்ன முடிவெடுக்கிறானோ அதுதான் என்னுடைய முடிவு. என்னைக்கு சேதுவா மனசு மாறி தமிழ் செல்வியை ஏற்றுக்கணும்னு நினைக்கிறானோ அன்னைக்கு வரைக்கும் இந்த பிரச்சனையை பற்றி நான் பேச போகிறதே இல்லை அப்படின்னு சொல்லிடுறாரு ராஜாங்கம். ராஜாங்கம் இப்படி பேசுகிறத கேட்டுட்டு ஒரு பக்கம் ஈஸ்வரிக்கு அவ்வளோ சந்தோஷம். நான் என்ன வேணும்னேவா அந்த தமிழ் செல்வியை அந்த வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வரணும்னு நினச்சேன், நான் திட்டம் போட்டதே வேற. இந்த சேதுவும் ராஜாங்கமும் தமிழ் செல்வியை பற்றி என்ன நினைக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் ரொம்ப நல்லவ மாதிரி பேசினேன். ஆனால் இனி எனக்கு தெரிஞ்சிருச்சு, என்ன ஆனாலும் தமிழ் செல்வி இந்த வீட்டுக்குள்ளே வரவே மாட்டா, வரவிடவும் மாட்டேன் அப்படின்ற மாதிரி சித்ராவை பார்த்து சிரிக்கிறாங்க. ஆனால் இப்படி ராஜாங்கமும் சேதுவும் தமிழ் செல்வி மேலே இம்புட்டு கோவமாக இருக்கிறாங்களேன்னு மோகனாவும் அப்பத்தாவும் கண் கலங்கி நிற்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் இந்த வீட்டு வாரிசை தமிழ் செல்வி சுமந்துட்டுருக்கா. அப்படி இருக்கும்போது நம்ம வீட்டு மருமகளை இவங்க யாரும் ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்களேன்ற மனவேதனையில் இருக்கிறாங்க. ரொம்ப நாள் கழிச்சு மலருக்கு தமிழ் செல்வியோட ஞாபகம் வந்ததால் தமிழ் செல்விக்கு ஃபோன் பண்ணி, தமிழ் நீ என் கூட இந்த வீட்டில் இருந்த வரைக்கும் அம்பிட்டு சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருந்தேன். உன்னால தான் இந்த வீட்டுக்கே நான் மருமகளானேன். ஆனால் இப்போ உன் நிலமையெல்லாம் நினச்சி என்னால் தாங்கிக்க முடியல தமிழ் செல்வி. அதுவும் சேது ஐயாவே உன்னை தப்பாக பேசி அவமானப்படுத்தினதெல்லாம் வீட்டில் உள்ளவங்க பேசிகிட்டு இருக்கும்போது கேட்டேன். ஏதோ ட்ரிங்க்ஸ் பண்ணதனால உன்னை புரிஞ்சுக்காம பேசியிருப்பாரு. நீ இப்போ மாசமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக சேது ஐயா மனசு மாறி உன்னை ஏற்றுப்பாரு, நீ கவலைப்படாமல் இரு அப்படின்னு மலர் ஆறுதலாக பேச உடனே தமிழ் செல்வி சொல்கிறாங்க, அக்கா என்னை பற்றி உங்களுக்கு தெரியும், என்னோட எண்ணம் என்ன, நான் எதை சாதிக்கணும்னு நினைக்கிறேன்னு உங்களுக்கு நல்லாவே புரியும். என்ன ஏமாற்றணும் என்ன அவமானப்படுத்தணும்னு நினச்ச யாரும் என் வாழ்க்கையில் வேண்டாங்க்கா. நீங்கள் நல்லா இருக்கீங்கல்ல, அது போதும். நீங்கள் எப்பயுமே சந்தோஷமாக இருக்கணும். அந்த வீட்டில் இருக்கிற போஸ், ஈஸ்வரி, ஏன் இப்போ வர வர சேது கூட சரியில்லை. நான் எந்த தப்பும் செய்யலை, ஆனால் வாழ்க்கையில் இப்படி என்னை புரிஞ்சிக்காம எல்லாரும் என்னை ஏமாற்றுவாங்கன்னு நான் நினச்சி பார்க்கவும் இல்லை. நான் நினச்ச மாதிரியே டாக்டருக்கு படிக்க போகிறேங்க்கா. அதனால் என் வாழ்க்கையை எப்படி பார்த்துக்கணும்னு எனக்கு தெரியும். நீங்கள் என்னை பற்றி யோசிக்காதீங்க, கவலைப்படாதீங்கக்கா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே ஈஸ்வரி மூலமாக அனுப்பப்பட்ட அந்த ஆள் போலீஸ்கிட்ட நான் தான் எல்லா தப்பும் செஞ்சேன்னு ஒத்துக்கிட்டதாலையும் அங்கே போலீஸ் அந்த ஆளை கூப்பிட்டு ஒவ்வொன்றா விசாரிக்கிறாங்க. நீ எங்கேருந்து வர, என்ன திடீர்னு உண்மையை நீயே வந்து ஒத்துக்கிட்ட, இத்தனை நாள் இந்த பிரச்சனைக்கு யாரு காரணம்னு ஒவ்வொருத்தராக கேள்வி கேட்டு தேடிட்டு இருந்தோம், எங்களால் யாரையும் கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு வந்த ஆள் மேலே போலீஸ் சந்தேகப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே வீட்டில் இருக்க சேது கருப்புக்கிட்ட சொல்கிறாங்க, அண்ணா மாமா, யாரோ அப்பாவுக்கு பிரச்சனை செஞ்ச ஆளை வந்து போலீஸ் கண்டுபிடிச்சிட்டாங்கல்ல, அது யாருன்னு போய் பார்க்கணுமாமா. ஏன் தெரியுமா, வீட்டுக்கு தெரிய வேண்டாம், ஏன்னா தப்பு செஞ்ச அந்த ஆளை சும்மா விடக்கூடாது. என் அப்பா இப்போ நல்லா இருக்காரு, ஆனால் அவருக்கு ஏதாவது ஆயிருந்திருந்தா பதில் சொல்வாங்களா இவங்கெல்லாம்? அதனால் போலீஸ்கிட்ட மாட்டிக்கிட்ட அந்த ஆளை பற்றி நான் தெரிஞ்சுக்கணும்னு சொல்ல, ஏன் மாப்பிள்ள அதான் இதில் தலையிட வேண்டாம், பிரச்சனையை பெருசாக்க வேண்டான்னு ராஜாங்க ஐயா உன் அப்பா சொன்னார்ல, அப்புறமும் எதுக்கு போலீஸை பார்க்க போகணுன்னு கேட்குறாரு கருப்பு. உடனே இங்கே சேது, மாமா நான் சொல்கிறத கேளுங்க, அப்பாவுக்கு நம்ம போலீஸை பார்க்க போகிறது தெரிய வேண்டாம், ஆனால் அது யாருன்னு எனக்கு தெரியணும் மாமா அப்படின்னு சொல்லி கருப்பை கூட்டிட்டு போலீஸை பார்க்க போகிறாரு சேது. அங்கே போன உடனே போலீஸ் விசாரிச்சுட்டு இருக்கும்போதே அந்த ஆள்கிட்ட கேட்குறாரு, உன்னால தான் என் அப்பாவுக்கு பிரச்சனை வந்ததா, உண்மையாகவே நீ தான் தப்பு செஞ்சியான்னு கேட்க, ஆமாம் சேதுண்ணே, என்னை மன்னிச்சிருங்களேன், நான் பக்கத்து ஊரில் தான், ஆனால் ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு தெரியாமல் வரும்போது இங்கே ராஜாங்க ஐயான்னு கூட நான் கவனிக்காம தான் இப்படி பெரிய தப்பு நடந்துருச்சு, என்னால் தான் அவர் ஹாஸ்பிட்டலில் இருந்தார், செஞ்ச தப்பை நானே ஒத்துக்கிட்டேன், என்னை விட்டுருங்க, உங்களை பற்றி எனக்கு நல்லா தெரியும்னு சொல்லும்போது செய்கிற தப்பெல்லாம் செஞ்சுட்டு மன்னிச்சிருங்கன்னு கேள்வி கேட்டால் எப்படியோ என் அப்பா நல்லபடியாக வந்துட்டாரு, அவருக்கு ஏதாவது ஆயிருந்ததுன்னா உன்னெல்லாம் நான் சும்மா விட்டுருக்க மாட்டேன்னு இங்கே சேது இருந்த கோவத்தில் அந்த ஆளை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாரு. உடனே போலீஸும், சேதையா நீங்கள் இதில் தலையிடாதீங்க, நாங்கள் ராஜாங்க ஐயா கிட்ட நல்லா விசாரிச்சுட்டு என்ன நடந்ததுன்னு சொல்கிறோன்னு சொல்லியிருக்கோம்ல, நீங்கள் எதுக்கியா வந்தீங்கன்னு கேட்க, என்னதான் இருந்தாலும் ராஜாங்கம் வந்து உங்களுக்கெல்லாம் அவர் பெரிய பொறுப்பில் இருக்கிறாருன்ற ஒரு மதிப்பு மரியாதையும் இருக்கலாம், ஆனால் அவர் என் அப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே சேது இப்படி வெளுத்து வாங்கினதால இங்கே சேதுவை பார்த்து பயந்த அந்த ஈஸ்வரி அனுப்பின ஆள் அங்கே போலீஸ்கிட்ட சொல்கிறாங்க, என்னது இது, பணம் வாங்கினேன், நான் செய்யாத தப்பை ஒத்துக்கிறேன்னு சொல்லிட்டு வந்தேன். ஆனால் சேது இப்படி தேடி வந்து வெளுத்து வாங்குவாருன்னு நான் நினைக்கவே இல்லையே அப்படின்னு அங்கே அவரே பேசிகிட்டு இருக்கும்போது உடனே கருப்பு சொல்கிறாரு, என்ன சொன்ன என்ன சொன்ன, செய்யாத தப்பா? அப்போ நீ தப்பு செய்யலையா அப்படின்னு கேட்கும்போது, ஐயா நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே கருப்பு சொல்கிறாரு, இல்லை மாப்பிள்ள, இவன் மேலே எனக்கு சந்தேகமாக இருக்குது. இவன் பக்கத்தூரில் தான் இருந்தான், இவனை பற்றி எனக்கு கொஞ்சம் தெரியும். ஆனால் இவன் எப்படி இங்கே வந்தான்னு எனக்கு சரியாக புரியலையே அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே சேதுவும், ஆமாம் மாமா, இந்த ஆளை பார்த்தா கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்குது. நீ உண்மையை சொல்கிறியா இல்லை நீ பொய் சொல்கிறியா அப்படின்னு சேது கேட்க, ஐயா இதுக்கு மேலே என்னை ஒன்றும் சொல்லாதீங்க, நான் உண்மையை சொல்லிடுறேன். உங்கள் வீட்டில் இருக்க அந்த ஈஸ்வரி அம்மா இருக்காங்கல்ல, அவங்க பையன் போஸ் தான் இப்படிப்பட்ட தப்பை செஞ்சுட்டாராம். அந்த போஸ் மேலே தப்பு வரக்கூடாது, போலீஸ் போஸை கண்டுபிடிக்கக்கூடாது, அதனால போஸ்க்கும் ஈஸ்வரிக்கும் பிரச்சனை வரக்கூடாதுன்னு கொஞ்சம் பணத்தை கொடுத்தாங்க. குடும்பத்தோட எல்லா பண தேவையும் நான் பார்த்துக்கிறேன், உன் பசங்களுக்கு கல்யாணம் நடக்கும்போது எல்லா செலவையும் ஏற்றுக்கிறேன், பசங்களை படிக்க வைக்கிறேன்னு இப்படி எல்லாத்துக்கும் பணத்தை கொடுத்ததுனால என் குடும்பத்துக்காக இந்த உண்மையை நான் வந்து நான் செய்யாத ஒரு தப்பை வந்து நான் தான் செஞ்சேன்னு ஒத்துக்கிட்டேன். மற்றபடி இந்த தப்புக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, என்னை மன்னிச்சிருங்க, என்னை விட்டுருங்க, அந்த ஈஸ்வரி அம்மா கிட்ட நான் பணத்தை வேணும்னா திருப்பி கொடுத்துட்றேன்னு செஞ்ச தப்பு எல்லாத்தையும் சேதுவை பார்த்த பயத்தில் அங்கே உண்மையெல்லாம் சொல்லி மாட்டிக்கிறாரு அந்த ஈஸ்வரி அனுப்புன ஆள். இதை பார்த்துட்ட உடனே இங்கே சேது சொல்கிறாங்க, பார்த்தீங்களா, ஒரு ஆள் வந்து அவர் சொன்னதெல்லாம் வந்து உண்மைன்னு எப்படி நீங்கள் நம்புவீங்க? விசாரிச்சிங்கல்ல, அப்போவே கண்டுபிடிக்க வேண்டாமா? எங்களை பார்த்த பயத்தில் தானே இந்த ஆள் உண்மையை சொன்னான். ஆனாலும் சின்னம்மா போஸுக்கு சப்போர்ட் பண்ணி இப்படியெல்லாம் செய்வாங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு இங்கே சேதுவுக்கு ஒரு பக்கம் கோபம் வருது. உடனே கருப்பு சொல்கிறாங்க, சின்னம்மா சின்னம்மான்னு நீ தான் அந்த ஈஸ்வரி மேலே ரொம்ப பாசம் வச்சுருக்க, மரியாதை வச்சுருக்க. ஆனால் உன் வாழ்க்கையில் இவ்வளோ பிரச்சனை வர்றதுக்கு காரணமே அந்த ஈஸ்வரி, சித்ரா, போஸுன்னு எல்லாரும் தான். அந்த வீட்டில் யாராவது உன்னை மதிச்சிருக்காங்களாமா? அப்போ எவ்வளோ பெரிய பிரச்சனையை அந்த சாவித்திரி செஞ்சாங்க. ஆனால் அதை எல்லாத்துலேயும் உனக்கு சப்போர்ட்டாக இருந்தது தமிழ் செல்வி. இப்போ கூட தமிழ் செல்வியை புரிஞ்சுக்காம நீ இப்படி பேசுறதெல்லாம் ரொம்ப தப்பு மாப்பிள்ள அப்படின்னு பேசிட்டு இருக்காரு கருப்பு. அங்கேருந்து வந்த போலீஸும் ஏற்கனவே இங்கே ராஜாங்கத்துக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்த அந்த ஹாஸ்பிட்டலில் உள்ள சிசிடிவியில் இங்கே ராஜாங்கத்தோட ரூமுக்கு இங்கே போஸ் வந்திருக்காரு. அவரால் ராஜாங்கத்துக்கு நிறைய பிரச்சனை வர தமிழ்செல்வி ராஜாங்கத்தை ரூமெல்லாம் மாற்றின விஷயம் ஒரு போலீஸ்க்கு தெரிய வருது. உடனே இதெல்லாம் அந்த ஆதாரம் சிசிடிவி மூலமாக ஆதாரத்தை பார்த்த போலீஸ் பேரதிர்ச்சி அடைகிறாங்க. போலீஸ் இத்தனை பேர் இருந்திருந்தும் அந்த போஸுன்ற ஆள் ராஜாங்க ஐயாவை தேடி வந்து அவரை ஒரேடியாக அனுப்பணும் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவில் இருந்திருக்காரு. ஆனால் ராஜாங்க ஐயாவை காப்பாற்றினது அந்த வீட்டு அவ மூத்த மருமக தான். இதை கூட நம்ம தெரியாமல இருந்திருக்கோம். கண்டிப்பாக அவங்க வீட்லேயே இவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்சுருக்கிறதுனால இதை பற்றி முதல்ல பொறுப்பில் இருக்கிற ராஜாங்க ஐயாவுக்கு சொல்லணும், தப்பு செஞ்சவங்களுக்கு சரியான ஒரு பதில் கொடுக்கணும் அப்படின்றதுக்காகவும் உண்மை அந்த குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு தெரியணும்னு சொல்லி அந்த ஆதாரத்தையும் எடுத்துக்கிட்டு இங்கே ராஜாங்கத்தோட வீட்டுக்கு போலீஸ் போகிறாங்க. இங்கே சேதுவுக்கு ஈஸ்வரி மேலே உள்ள கோவத்தில் அவரும் வீட்டுக்கு கிளம்பி போகிறாரு.
வீட்டுக்கு வந்த போஸும் கருப்பும் அங்கே வந்து எல்லாரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது சின்னம்மா இங்கே வாங்க அப்படின்னு ரொம்ப கோவமாக கூப்பிடும்போது உடனே எங்கள் அப்பத்தாவும் என்ன சேது இப்போ என்ன பிரச்சனையை நீ வந்து கொண்டு வந்திருக்கேன்னு தெரியலையேன்னு சொல்ல, என்ன பிரச்சனையா, போலீஸ் ஃபோன் பண்ணி இங்கே அப்பாவுக்கு பிரச்சனை செஞ்ச ஆளை கண்டுபிடிச்சிட்டோன்னு சொன்னாங்கல்ல, அந்த மாதிரி திட்டம் போட்டது இந்த அந்த ஆளை அனுப்பி திட்டம் போட்டதே இந்த வீட்டில் இருக்கிற சின்னம்மா தான். ஏன் சின்னம்மா இப்படி செஞ்சீங்க? போஸ் மேலே உள்ள தப்பை மறைக்க நீங்கள் என்ன வேணாலும் செய்வீங்களா? யார் வீட்டு பணத்தை யாருக்கு எடுத்து கொடுத்துட்ருக்கீங்க? அந்த ஆளை நீங்கள் அங்கே பொய் சொல்ல வைக்கிறதுக்கு எம்புட்டு பணம் கொடுத்தீங்க, அதெல்லாம் என் அப்பாவோட பணம், நீங்கள் யார் இப்படி செய்கிறதுக்கு? என் அப்பாவுக்கு பிரச்சனை செய்கிறது அந்த போஸ் மட்டும் இல்லை, நீங்களும் தானே. ஆளை அனுப்புனது மட்டும் இல்லாமல் இப்படி அந்த குடும்பத்தையே நான் வந்து நல்லபடியாக பார்த்துக்கிறேன்னு இவ்வளோ வீண் செலவு செஞ்சு என் அப்பாவுக்கு வந்த பிரச்சனையை மறைக்கணும்னு நினைக்கிறீங்களே, நீங்களும் போஸும் ஒன்று தான் சின்னம்மா, இதில் எனக்கு நல்லதுன்னு நினைக்கிற மாதிரி வேற நடிச்சிட்டு இருக்கிறீங்களான்னு இங்கே வந்து சேது கேள்வி கேட்குறாரு. திரு திருன்னு முழிக்கிறாங்க சித்ராவும் ஈஸ்வரியும். அதே சமயத்தில் போலீஸ் இங்கே ராஜாங்கத்தை பார்க்கறதுக்காக வரும்போது இங்கே உடனே சன்னாசியும் என்ன சார் என்ன வேணும்னு கேட்க, மினிஸ்டர் ராஜாங்கத்தை பார்க்கணும், ஒரு பெரிய உண்மையை கண்டுபிடிச்சிருக்கோம், அதை பற்றி உங்கள் எல்லாருக்கிட்டையும் சொல்லி தப்பு செஞ்சவங்களுக்கு நாங்கள் கூட்டிகிட்டு போகிறதுக்காக தான் வந்திருக்கோம்னு சொல்ல சேதுவுக்கும் கருப்புன்னு வீட்டில் உள்ள யாருக்கும் ஒன்றுமே புரியல. அங்கே வந்த போலீஸ் ஒரு சிசிடிவி ஆதாரத்தை ராஜாங்கத்துக்கிட்ட காமிக்க அதை பார்த்த ராஜாங்கம் பேரதிர்ச்சியோட ஈஸ்வரியவே பார்க்குறாங்க. ஈஸ்வரிக்கு அதில் என்ன இருக்குன்னு தெரியல. உடனே சேது, கருப்பு, மோகனான்னு எல்லாருமே அதை பார்த்த உடனே என்ன ஈஸ்வரி போஸ் இப்படி செஞ்சிருக்கான்னு கேட்குறாங்க. என்ன அத்தாச்சி எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு கேட்கும்போது, போஸுக்கு சப்போர்ட் பண்ணி போஸ் செஞ்ச தப்பை மறைக்கணும்னு நீ நினச்ச, என் வீட்டுக்காரர் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது அவர் இருக்கக்கூடாதுன்னு முடிவெடுத்து போஸ் அங்கே வந்ததையும் நீ எதுக்காக எங்ககிட்ட சொல்லாமல் மறைச்ச? அப்போ உன் பையன் நல்லா இருக்கணும், ஆனால் வீட்டில் இருக்கிறவங்க யாரும் இருக்கக்கூடாதுன்னு நீ நினச்சிட்டியா ஈஸ்வரின்னு மோகனா கேள்வி கேட்குறாங்க. ராஜாங்கத்துக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்ச போஸை பற்றின உண்மை தெரியக்கூடாதுன்னு யாருக்கோ பணம் கொடுத்து நடிக்க வச்சது மட்டும் இல்லாமல் என் பையன் ராஜாங்கத்துக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்லன்னு ஈஸ்வரியும் போஸும் நினச்சதுக்கப்புறமா இந்த ஈஸ்வரியை எப்படி சும்மா விடுறதுன்னு கோபத்தில் அப்பத்தா ஈஸ்வரியை எல்லாரும் முன்னாடியும் பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாங்க. உன் பையன் செய்கிற தப்பெல்லாம் செய்வான், அவனுக்கு சப்போர்ட் பண்ணி நீ இன்னும் இப்படி தான் இந்த வீட்டில் உள்ள பணத்தெல்லாம் எடுத்து கொடுத்துட்ருக்கியா, அசிங்கமா இல்லை உனக்கு? இதில் என் பேரனையும் அந்த தமிழ் செல்வியவும் ஒன்று சேர்த்து வைக்கணுன்றது ஒன்று சேர்த்து வைக்கணும்னு வேற நல்லவ மாதிரி நடித்து பேசிகிட்டு இருக்கல, உன்னை இனி இந்த வீட்டில் இருக்க யாரும் நம்பவே மாட்டோம். சன்னாசி இப்போவே இந்த ஈஸ்வரியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பு. தப்பு செஞ்ச போஸுக்கு சரியான பதில் கிடைக்கணும்னா இங்கே போலீஸ்கிட்ட நாம் இந்த போஸ் மேலே ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் அப்படின்னு இங்கே வந்து அப்பத்தா ரொம்ப கோவமாக சொல்கிறாங்க. உடனே இங்கே மோகனா சொல்கிறாங்க, இந்த போஸ் எவ்வளோ பெரிய தப்பு செஞ்சுருக்கான், இப்போ கூட புரியலையா? போஸ் கிட்ட இருந்து உங்களை காப்பாத்துனது நம்ம மீ வீட்டு மருமக தமிழ் செல்வி. தமிழ் செல்வி மேலே எல்லாரும் ரொம்ப கோவமாக இருக்கிறீங்களே, இப்போ புரிஞ்சுக்கோங்க, தமிழ் செல்வி எல்லாத்துக்கும் இந்த வீட்டில் உள்ளவங்களுக்கு நல்லது மட்டும்தான் செய்வா.
அவ இந்த வீட்டோட வாரிசை சுமந்துட்டு இருக்கா. இப்பயாவது புரிஞ்சுக்கிட்டு தமிழ் செல்வியை இந்த வீட்டுக்கு வர வைங்க அப்படின்னு தமிழ் செல்வி மூலமாக தான் ராஜாங்கம் இப்போ நல்லா இருக்காரு. ஹாஸ்பிட்டலில் போஸால் வந்த பிரச்சனையை அங்கே பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வச்சு ராஜாங்கத்தை காப்பாத்துனதே ஈஸ்வரியும் இந்த தமிழ் செல்வியும் தான். தமிழ் செல்வி மட்டும் இல்லைன்னா ராஜாங்கத்துக்கு என்ன வேணாலும் நடந்திருக்கலாம் அப்படின்னு மோகனா ரொம்ப தெளிவாக இங்கே சேது முன்னாடியும் ராஜாங்கம் முன்னாடியும் தமிழ் செல்விக்காக பேசுகிறாங்க, புரிய வைக்கிறாங்க, சப்போர்ட் பண்ணுறாங்க. ராஜாங்கம் கண் கலங்கி நிற்கிறாரு. இத்தனை நாள் என் பையன் போஸ் அவனோட வாழ்க்கையில் என்ன முடிவெடுக்கிறானோ அதை மட்டும்தான் நான் ஏற்றுப்பேன்னு சொன்னேன். ஆனால் தமிழ் செல்வி தப்பே செய்யலை. என்னதான் தமிழ் செல்வி இந்த வீட்டில் இல்லைனாலும் என்னை தேடி வந்து எனக்காக என்னை இவ்வளோ பெரிய உதவியை செய்ய போய் தான் எல்லாரும் முன்னாடி இப்போ நான் நல்லா இருக்கேன். இது கூட தெரியாமல் தமிழ் செல்வி இந்த வீட்டுக்குள்ளே வர வேண்டான்னு சேது மாதிரி நானும் ஒரு தப்பான முடிவெல்லாம் எடுத்திருந்தேன்னு கண் கலங்கி நிற்கிற ராஜாங்கம் இங்கே அழ ஆரம்பிக்கிறாரு. போஸை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனதுக்காக இருந்த கோவத்தில் இங்கே கார் எடுத்துகிட்டு வந்து பிரச்சனை செஞ்சது மட்டும் இல்லாமல் ஹாஸ்பிட்டலில் இருந்த ராஜாங்கம் இனி இருக்கவே கூடாதுன்னு என்னெல்லாம் செஞ்சுருக்கான். ஆனால் அதுலேயும் யாருக்கும் இந்த விஷயம் தெரியாமல் பார்த்துக்கிட்டு போஸ் மூலமாக எந்த பிரச்சனையும் வராமல் தமிழ் செல்வி நம்ம குடும்பத்துக்கு நல்லது மட்டும்தான் செஞ்சுருக்கா. சேது, நீ கூட உங்கள் அப்பா பக்கத்தில் இல்லை, ஆனால் வீட்டை விட்டு வெளியில் போன நம்ம மருமக நம்ம மாமனாருக்கு பிரச்சனை வந்துடக்கூடாதுன்றதுக்காக இங்கே ராஜாங்கத்துக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை கொடுத்து காப்பாத்திருக்கா. இப்படிப்பட்ட தமிழ் செல்வியை இன்னும் நீ புரிஞ்சிக்காம இருந்தா உன் வாழ்க்கையில பெருசா எந்த நல்லதும் நடக்க போறதில்ல, நீ இப்படியே தனியாக தான் நிற்கணும்னு அப்பத்தா ரொம்ப கோவமா சேதுவை பார்த்து திட்டும்போது ஈஸ்வரிக்கு இங்க என்ன செய்யன்னு தெரியல. தமிழ் செல்வியே வந்து உண்மையை சொல்லிடுவாளோன்னு பயந்துட்டு இருந்தேன். ஆனால் இப்போ போலீஸ் சிசிடிவி ஆதாரத்தின் மூலமாக போஸ் தப்பு செஞ்சதெல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்க. போஸை கண்டிப்பாக போலீஸ் வந்து கண்டுபிடிச்சி வெளுத்து வாங்கிடுவாங்க. இனி போஸ் இந்த வீட்டுக்குள்ளே வர முடியாது. நான் போஸுக்கு சப்போர்ட் பண்ணதால எனக்கு என்ன நடக்க போதோ தெரியல அப்படின்னு சொல்லி, மாமா என்னை மன்னிச்சிருங்க மாமா, போஸை பற்றின உண்மையை சொல்லக்கூடாதுன்னு நினைக்கல. தமிழ் செல்வி உண்மையாகவே இந்த குடும்பத்துக்கு பெரிய நல்லது செஞ்சுருக்கா. நீங்கள் இப்போ இருக்கீங்கன்னா அதுக்கு காரணம் தமிழ் செல்வி தான். நான் கூட தமிழ் செல்வி கிட்ட போஸை பற்றி யார்கிட்டையும் சொல்லாதன்னு அழுது கேட்டுக்க போய் தான் தமிழ் செல்வி இப்போ வரைக்கும் யார்கிட்டையும் சொல்லலை. ஆனால் போலீஸ் இந்த உண்மையை கண்டுபிடிப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கல. என்னை மன்னிச்சிருங்க மாமா, போஸையும் மன்னிச்சிருங்க. போஸ் ஏதோ தெரியாமல் இப்படி ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு கோவத்தில் இப்படி செஞ்சிட்டான். இனி அவனால் நம்ம குடும்பத்துக்கு எந்த பிரச்சனையும் வராமல் நான் பார்த்துக்கிறேன் மாமா, என்னையும் போஸையும் மன்னிச்சிருங்க மாமான்னு ராஜாங்கம் முன்னாடி ரொம்பவே போஸுக்காக சப்போர்ட் பண்ணி பேசி அழ ஆரம்பிக்கிறாங்க ஈஸ்வரி. ஈஸ்வரி பேசுறத யாரும் நம்ப தயாரா இல்லை. சன்னாசி கோவத்தில் ஈஸ்வரியை வெளுத்து வாங்குறாங்க. அண்ணனுக்கு அந்த போஸ் இவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்சிருக்கான், ஆனால் நீயும் உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அமைதியாக இருந்துட்டல, உனக்கு அந்த போஸ் தான் முக்கியம். உன் பையன் கூடயே நீயும் வீட்டை விட்டு வெளியில போயிரு, இனி இந்த வீட்டில் இருக்க உனக்கெல்லாம் தகுதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்கிட்ட சன்னாசி சொல்றாங்க. அந்த போஸ் என்னோட பையன்தான், அவனை நீங்க கண்டுபிடிச்சி சும்மா விடக்கூடாது. எங்க அண்ணன் ராஜாங்கம் எவ்வளோ பெரிய பொறுப்புல இருக்காருன்னு தெரியும்ல, அவருக்கே இந்த வீட்டில் இருக்க போஸே பிரச்சனை செஞ்சதுக்கு அப்புறமாவும் அவன்லாம் என் பையனே இல்லை, நானே போஸ் மேலே என் அண்ணனுக்காக கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன் அப்படின்னு போஸ் செஞ்ச தப்பு தப்புக்காகவும் இங்கே ஈஸ்வரி அந்த போஸுக்கு சப்போர்ட் பண்ணதுக்காகவும் ரெண்டு பேர் மேலேயும் சன்னாசி அப்பத்தான்னு கோவத்தில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இதெல்லாம் பார்த்துட்ருக்கிற சேது தலை குனிஞ்சு நிற்கிறாரு. வீட்டில் இருக்க யாரையும் நம்ப முடியாது போல. தாமரை சாவித்திரின்னு எனக்கு பிரச்சனை செஞ்சாங்க, இந்த ஈஸ்வரியும் போஸும் சேர்ந்து எங்கள் அப்பாவுக்கு பிரச்சனை செஞ்சுருக்காங்க. இதுக்கு அந்த தமிழ் செல்வி எவ்வளவோ பரவாயில்ல போலையே. நான் கூட தமிழ் செல்வியை வாய்க்கு வந்தபடி பேசினேன், ஆனால் எங்கள் அப்பாவை நல்லபடியாக காப்பாற்றிருக்க தமிழ் செல்வி முன்னாடி இனி எப்படி நான் வந்து பார்த்து பேச போகிறேன்னு தெரியலன்னு தலை குனிஞ்சு நிற்கிறாரு சேது. உடனே கருப்பு கிட்ட ராஜாங்க சொல்கிறாங்க, கருப்பு, நான் உடனே தமிழ் செல்வியை பார்க்கணும், மன்னிப்பு கேட்கணும். இந்த வீட்டு மருமகளை நானும் புரிஞ்சுக்காம இருந்தது என் தப்பு தான். இந்த தமிழ் செல்வி சேதுவை நானே ஒன்று சேர்த்து வச்சிருக்கணும். ஆனால் தமிழ் செல்வி இப்போ மாசமாக இருக்கிறத கூட தப்பாக புரிஞ்சுக்கிட்டு சேது இப்படி ஒரு முடிவெடுக்க நானும் சேதுவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்ல, இல்லை தமிழ் செல்வி படிக்கணும்னு ஆசைப்படுறா, அது மட்டும் இல்லாமல் டாக்டருக்கு படிக்க நிறைய செலவாகும்னு தமிழ் செல்வியோட அம்மா வசந்தி தெரிஞ்ச எல்லார்கிட்டையும் பணத்தை வந்து கடனாக கேட்குறாங்க. ஆனால் யாருமே தர முன் வரலை. பாவம் தமிழ் செல்வி இப்படிப்பட்ட ஒரு பெரிய இடத்துல கல்யாணம் முடிஞ்சு வந்தாலும் படிப்புக்காக கூட பணம் இல்லாமல் உங்கள் வீட்டு மருமக நிற்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு தமிழ் செல்விக்கு முதல்ல உதவி செய்யணும். செஞ்ச தப்புக்கெல்லாம் சேது மன்னிப்பு கேட்கணும்னு கருப்பு சொல்கிறாரு. இங்கே தமிழ் செல்வி தனக்கு உதவி செஞ்சதாலையும் தமிழ் செல்வி இந்த குடும்பத்தை குடும்பத்துக்கு நல்லது மட்டும்தான் செஞ்சுருக்காங்கன்னு ராஜாங்கம் புரிஞ்சுக்கிட்டு தமிழ் செல்வியை வர வச்சு தமிழ் செல்வி கிட்ட மன்னிப்பு கேட்டு கண் கலங்கி போய் நிற்கிறாரு. இங்கே வந்து ராஜாங்கம் இங்கே பதில் பேசாமல் தலை குனிஞ்சு நிற்கிறாரு சேது. ராஜாங்கம் சொல்கிறாரு, இந்த வீட்டு மருமகளா பொறுப்பா எனக்கு எவ்வளோ பெரிய உதவியை செஞ்சிருக்க தமிழ் செல்வி, நான் தான் உன்னை புரிஞ்சுக்கல. சேதுவுக்கு சப்போர்ட் பண்ணி உன்னை தப்பாக நினச்சது என்னுடைய தப்பு. நீ டாக்டருக்கு படிக்க நான் உதவி செய்கிறேன், நீ எதுக்கும் கவலைப்படாத, நிறைய செலவாகும் அப்படின்னு கூட நீ நினைக்க வேண்டாம். நீ இந்த வீட்டோட மருமக, உனக்கு எப்போ பிடிக்குதோ இந்த வீட்டுக்கு நீ வரலாம். சேதுவோட மனசு மாறுற வரைக்கும் நீ கொஞ்சம் பொறுமையாரு, ஆனால் நான் உனக்கு எப்பயுமே சப்போர்ட் பண்ணுவேன் அப்படின்னு தமிழ்செல்வி செஞ்ச உதவிக்கு மன்னிப்பு கேட்டது மட்டும் இல்லாமல் தப்பு செஞ்ச ஈஸ்வரிக்கும் போஸுக்கும் சரியான பாடம் புகட்டுறாரு ராஜாங்கம். உடனே இங்கே தமிழ்செல்வி சொல்கிறாங்க, என்னைக்கு உங்கள் பையன் சேதுவே மனசு மாறி வந்து என்னை ஏற்றுக்கிறாரோ உண்மையை புரிஞ்சுக்கிறாரோ அது வரைக்கும் நான் காத்துட்ருப்பேன். ஆனால் யாரும் எனக்கு உதவி செய்ய வேண்டாம், நான் படித்து கண்டிப்பாக முன்னேறுவேன். என்னை புரிஞ்சுக்கிட்டீங்கல்ல அதுவே போதும். இந்த குடும்பத்துக்கு நான் இத்தனை நாள் பொறுப்பான மருமகளாக நல்ல மருமகளாக தான் இருந்திருக்கேன். ஆனால் அதை உங்கள் பையன் முழுசாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசு மாறின ராஜாங்கத்தால் ரொம்ப சந்தோஷத்தில் மறுபடியும் கிளம்பி வராங்க தமிழ் செல்வி. தமிழ் செல்வியோட நல்ல மனசை ராஜாங்கம் வீட்டில் உள்ள எல்லாருமே புரிஞ்சுக்கிறாங்க. ஈஸ்வரியோட திட்டத்தை தெரிஞ்சுக்கிட்டு போஸுக்கு சப்போர்ட் பண்ண ஈஸ்வரியவும் தப்பு செஞ்ச போஸையும் போலீஸ் வெளுத்து வாங்குறாங்க. அதனால ஈஸ்வரி அவமானப்பட்டு நிற்கிறாங்க.
இங்கே தமிழ் செல்வி மறுபடியும் இந்த வீட்டுக்கு மருமகளாக வரணும், சேதுவும் தமிழ் செல்வியும் ஒன்று சேர்ந்து வாழணும் அப்படின்னு இங்கே வந்து அப்பத்தாவும் மோகனாவும் நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ராஜாங்கம் மனசு மாதிரி தமிழ் செல்விக்கு உதவி செய்கிறேன்னு சொன்னதால் மோகனா ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க.